Hi friends praise, praise the lord இந்த மாதத்திலும் 26 நாட்கள் நம் கண்மணியை போல பாதுகாத்து இந்த 27 ஆவது நாleyin காண தேத கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் வாசிக்கலாம் நோவா ஆ اوكي கேتي நீதிமொழிகள் 27 ஆம் அதிகாரம் நாளே தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே ஒரு நாள் பிறப்பிப்பை அறியாயே உன் வாய் அல்ல புரட்டியானே உன்னை புகழட்டும் உன் உதடல்ல அந்நியன்னே உன்னை புகழட்டும் கல் கணமும் மணல் பாரமுமாயிருக்கும் மூடனுடைய கோபமோ இவ்விரண்டிலும் பாரமாம் உக்கிரம் கொடுமையுள்ளது கோபம் நிச்சூரம் உள்ளது பொறாமையோவென்றால் அதற்கு முன் இருக்கத்தக்கவன் யார் மறைவான சிநேகத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள் சத்துரு முத்தங்களோ வஞ்சனை உள்ளவைகள் திருப்தி அடைந்தவன் மிதிப்பான் பசியுள்ளவனுக்கோ தித்திப்பா திட்டிப்பாயிருக்கும் தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷன் இருக்கிறான் பரிமள தைலமும் தூபமும் களிப்பாக்குவது போல ஒருவனுடைய இன்பமானது களிப்பாக்கும் உன் சிநேகிதனையும் உன் தகப்பனுடைய சிநேகிதனையும் விட்டுவிடாதே உன் ஆபத்து காலத்தில் உன் சகோதரனுடைய வீட்டிற்கு போகாதே தூரத்தில் உள்ள சகோதரனிலும் சமீபத்தில் உள்ள என் மகனே என்னை நிந்திக்கிறவனுக்கு நான் உத்தரவு கொடுத்ததக்கதாக நீ என் இருதயத்தை சந்தோஷப்படுத்து விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்கிறான் பேதைகளோ நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள் அந்நியனுக்காக பிணைப்படுகிறவனுடைய வஸ்திரத்தை எடுத்து கொள் எடுத்துக்கொள் அந்நிய ஸ்திரீக்காக ஈடு வாங்கிக்கொள் ஒருவன் அதிகாலையிலே எழுந்து சத்தோடிதனுக்கு சொல்லும் ஆசிர்வாதம் எண்ணப்படும் அடைமலை நாளில் ஓயாத ஒழுக்கும் ஒழுக்கும் சண்டைக்காரியான காரியான ஸ்திரீயும் சரி அவளை அடக்க பார்க்கிறவன் காற்றை அடக்கி தன் வலது கையினால் என்னை என்னைய அதன் கனியை புசிப்பான் கனமடைவோ மனுஷரில் இருதயத்திற்கு இருதய ஒத்திருக்கும் பாதாளமும் வலிவும் திருப்தியாகிறதில்லை அதுபோல மனுஷனுடைய கண்களும் திருப்தி ஆகிறதில்லை மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சிய சோதனை மூடனை உரலில் போட்டு உலக்கையினால் நொய்யோடு நொய்யாக குத்தினாலும் அவனுடைய மூடத்தனம் அவனை விட்டு கிரீடம் தோறும் நிலை நிற்கும் நிலை புல் முளைக்கும் பச்சிலைகள் தோன்றும் மலைப்பூண்டுகள் சேர்க்கப்படும் ஆட்டுக்குட்டிகள் உனக்கு